ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ரொம்ப சிம்பிளான வெல்லம் அதிரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 அழாக்கு பச்சரிசி ஊற வச்சுட்டு காய வைக்கணுங்க. நல்லா ஈரப்பதத்தோடு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ மாவு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 1.5 அழாக்கு மாவு மட்டும் கணக்கு எடுத்துக்கிறேன். ஆழாக்கு மாவில் தான் செய்யணுன்றது தான் இப்போ இந்த வீடியோ. நம்ம எதுக்கோ இன்னும் அரை அழாக்கு மாவு வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாகு வந்து நம்மளுக்கு மாவு எப்படி பிடிக்கும் அப்படின்றது கணக்கு. அந்த ஆழாக்குலேயே வந்து நீங்கள் பாதி ஆழாக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான வெல்லம் வாங்கிக்கோங்க. இதுக்கு ஒரு குழி கரண்டி தண்ணி. நீங்கள் வந்து பாகு இன்னும் எனக்கு வேணும், மாவு நிறைய பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம 2 கரண்டி தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இப்போது ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணாலே உங்களுக்கு வந்து பாகு வந்து கம்மியாயிடும். நம்ம தண்ணி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஆனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ண உடனே இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்களா? இப்போ ஃபில்ட்ரு பண்ணோன்னே அப்படியே பாதி கூட வராது. நீங்கள் 2 கரண்டி தண்ணியே ஊற்றிக்குங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க,
நல்ல விஷயமா தூரமாக இருக்கிற இளஞ்சோடிங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது எப்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அளவு ரொம்ப சிம்பிளாகவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த அளவு நீங்கள் செஞ்சிங்கன்னா இப்போ வெளிநாட்டிலலாம் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு வேலை விஷயமா போயிடுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பாருங்கள், பாகு எடுத்தது எவ்வளோ கொஞ்சமாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதுக்கு தான் நான் வந்து 2 கரண்டி தண்ணி கூட ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக நான் செய்ய போகிறேன். இப்போது இந்த பாகு வந்து நம்ம சிம்மில் தான் வைக்கணுங்க. அதாவது ரொம்ப சிம்மில் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது தண்ணியில் வந்து பாகு வந்து வந்துடுச்சா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கரையுது பாகு. அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். இந்த பாகு வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த தேன் வந்து நீங்கள் நல்லா திக்காக தேன் வந்து கையில் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஜல்லி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். பால் மாதிரி அப்படியே விழணும் போட்டால். இப்போ வந்து பாகு வந்துருச்சு. ரொம்ப ரிலாக்ஸாக செய்யுங்க, நல்லா வரும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு நம்ம இதில் வந்து கலரிடலாம். மாவு வந்து போட சொல்ல என்ன பாகு இல்லையேன்னு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். நான் ஆழாக்கு மாவுன்னு கணக்கு ஞாபகம் வச்சுட்டு ஒன்றரை அழாக்கு மாவு அதிலேயே வச்சுருந்தேன் பாருங்கள், அதில் அப்படியே போட்டுட்டேன். ஆனால் பரவாயில்லை, அந்த மாவு வந்து உங்களுக்கு அந்த கடாய் சூட்லேயே அப்படியே உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆகிட்டு வரும். சூடாக இருக்குதுங்க பாருங்கள். நம்ம பிடிச்ச உடனே வந்து பிடிக்குது, கொழுக்கட்டை மாதிரி பிடிக்குது. நம்ம உடனே சுட போகிறோம் அப்படின்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அப்படியே கொஞ்சம் திக்காக ஆனால் கூட நம்ம லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் நல்லா சூடாக பால் வந்து நம்ம இதில் ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தானே இருக்குது, அதனால ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய், வெள்ளை எள் நம்ம போட்டு இதில் வந்து பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்குது கடாயி பாருங்கள். மாவு நம்ம நிறைய போட்டுட்டா மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதில்ல. அதில் போட்டு பிசைய பிசைய பாருங்கள் எவ்வளோ நல்லா கரெக்டான ஒரு பதம் வந்துருச்சு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு ரொம்ப அழுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கூட 2 ஸ்பூன் பால் நம்ம சூடாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா அழகாக உங்களுக்கு சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். சூப்பராக பதம் வந்து கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. அழகாக, அதாவது ஒரு ஃபேமிலிக்கு, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 2 சின்ன குழந்தைங்க வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த நேரத்தில் எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இந்த அளவு நீங்கள் செஞ்சிங்கன்னா தாராளமாக போதும். இதுவே உங்களுக்கு வந்து ஒரு 10-12 அதிரசம் வரும், தாராளமாக போதும். அதே மாதிரி தான் நான் முறுக்கும் ஓட்டை வடைன்ற தட்டை வந்து எப்படி செய்யணும்னு போட்டிருக்கேன். அதுவும் ஆழாக்கு மாவில் எப்படி செய்யணும்னு போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குங்க. ரொம்ப அதாவது அளவும் கம்மி, உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். புதுசாக செய்கிறவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டான அளவோடு நம்ம வந்து அதிரசம், தட்டை, முறுக்கு ஆழாக்கரிசியில் நம்ம வந்து செஞ்சுருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பூரி டையில் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு அதிரசம் கூட நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. ஒரு 2-3 கிலோ மாவு 1 ஹவரில் நம்ம வந்து கடகடன்னு சுட்டுடலாம். அதிரசம் எப்போவுமே வேலை வாங்காதுங்க, சீக்கிரமாக ஆகிடும். முறுக்கு, தட்டை, மிளகு ஓட்டை வடை இதுதான் வந்து உங்களுக்கு வேலை அதிகமாக ஆகும். அதாவது வேகிறதுக்கு அதிகமான நேரம் பிடிக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் ஒரு 3 வந்து தட்டி வேறு பேப்பரில் வச்சுருக்கேன். நம்ம மீடியம் ஃப்ளேமில் இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கலாம்.
நல்ல பதமாக இருக்குதுங்க. பிரியல பாருங்கள். இந்த மாதிரி பூரி மாதிரி உப்பி வந்ததுன்னா நல்ல பதங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கனமாக வேணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் நீங்கள் கனமாக போட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாகவும் போட்டுக்குங்க. நான் உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். சூப்பரான வெல்லம் அதிரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி தான் சர்க்கரை அதிரசமும். பாகு எடுத்துட்டு நம்ம வந்து நல்லா கோல்டு கலர், அதாவது சில்வர் கலர், இது நம்மளுக்கு கோல்டு கலரில் மாதிரி பதம் வந்ததில் அது சில்வர் கலர் ஜல்லி மாதிரி உருண்டையாக நிற்கணும். அவ்வளோதான். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ஈஸியாக நம்ம வந்து எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான வெல்லம் அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க வீட்டில். நல்லா இருக்குது, பதம் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா கரெக்டான ஸ்வீட்டோட ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த அதிரசம் வந்து ஒரு 15 அதிரசம் வந்ததுங்க. அதாவது 1.5 அழாக்கு அரிசி நம்ம போட்டோம், 15 அதிரசம் வந்தது இந்த சைஸுக்கு. கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டோம்னா ஒரு 10 தான் வரும்னு நினைக்கிறேன். சூப்பரான அதிரசம் நம்ம எப்படி செய்யறதுன்னு நம்ம கற்றுட்டோம்.
இந்த அளவே வந்து அப்படியே டபுள் டபுள் மடங்காக நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் எவ்வளோ மாவுக்கு நீங்கள் போட போகிறீங்களோ அவ்வளோ மாவுக்கு நீங்கள் செய்யலாம். இப்போ வெல்லம் தாங்க கணக்கு, மாவு கணக்கு கிடையாது. நீங்கள் எவ்வளோ வெல்லம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு பிடிக்கும். இப்போ 1 கிலோ வெல்லம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்போது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 2 கிலோ மாவு அப்படி பிடிக்கும். அந்த கணக்கு தான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சுலபமான முறையில் நம்ம வந்து வெல்லம் அதிரசம் செஞ்சிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக, உங்களுக்கு எண்ணெயே பிடிக்கல பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. Bye friends, thank you.